Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைக்கு வந்து நீச்சல் பழகிறது எப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ 5 வயசு தான் ஆகுது, எல்கேஜி தான் போயிட்டுருக்கான். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து பேசிக்காக நீச்சல் நம்ம பழகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்கூட்டியோட டியூப் வந்து நீங்கள் ஒன்று வாங்கிக்கணும். கடையில் புதுசாக வாங்கிக்கோங்க, செகண்ட்ஸில் வாங்காதீங்க. ஏன்னா வந்து பஞ்சர்லாம் இருக்கும். ஸோ வந்து அது காற்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நீச்சல் வந்து லைஃபுக்கு முக்கியமான விஷயம். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு டியூப் வாங்கிக்கோங்க. டியூப் வாங்கி இந்த மாதிரி இந்த கையோட அந்த அக்கில்னு சொல்கிறோம் இல்லையா, அண்டர் ஆர்ம் கிட்ட வந்து இருக்கணும். செஸ்ட்டு கிட்ட தான் அந்த டியூப் வந்து இருக்கணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு கிட்டே இருக்கக்கூடாது. இடுப்பு கிட்டே இருந்துச்சு அப்படின்னா தலை வந்து உள்ளுக்குள்ளே போயிடும். ஸோ வந்து நீங்கள் அந்த அண்டர் ஆர்ம் கிட்டேயே அந்த டியூப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே அவனை கூப்பிட்டு வந்திருக்கேன். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கான். ஒரு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பான். இப்போ அவனே வந்து எப்படி நீச்சல் அடிக்கிறான்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, இவங்களை வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்படி நம்ம கீழே வந்து கை வச்சுக்கணும். அவங்களோட செஸ்ட்டில் இல்லை வயிற்றுல வந்து நம்ம கை வச்சு கொஞ்ச நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும். காலை வந்து இப்படி மடக்கி மடக்கி அடிக்கணும். இப்போ அவன் எப்படி நீச்சல் அடிக்கிறான்னு பாருங்கள். அட்ரா,
ரொம்ப போகாது, இருக்கணும்.
நான் ரெண்டு கையுமே எடுத்துகிட்டே பாருங்கள், அவன் பாட்டு நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான். அப்படி திரும்ப அங்கிட்ட அடி, அங்கே அங்கே பார்த்து அடி. அடி. ரொம்ப ஆர்வமாக இருக்கான்.
Very good, very good, very good.
இன்னொன்று வந்து சொல்லிக் கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா, தலை வந்து இப்படி மேலே தூக்கிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துடணும். ஏன்னா தலை தண்ணிக்குள்ளே போச்சுன்னா அவங்க மூச்சு முட்டும். ஸோ தலையை மட்டும் மேலே வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா மற்றதெல்லாம் அந்த டியூப் வந்து பார்த்துக்கும். குழந்தைகளுக்கு வந்து நம்ம நீச்சல் சொல்லிக் கொடுக்குறதுக்கு போகிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து நீச்சல் தெரிஞ்சிருக்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னா இவங்க வந்து திடீர்னு தான் ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நீச்சல் அடித்து நம்ம போய் வந்து அவங்கள காப்பாற்றுற மாதிரி நீச்சல் சொல்லிக் கொடுக்குறவங்களுக்கு நீச்சல் தெரியணும். இப்போ பாருங்க, வந்து என்னைய பிடிக்கவே விட மாட்டேங்கிறான், அவ்வளோ ஆர்வமாக இருக்கான். இருந்தாலும் வந்து நம்ம அப்படியே கையை விட்டுறக்கூடாது, ஒரு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் குழந்தைகளுக்கு வந்து ப்ராக்டிஸ் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க வந்து எப்படி நீச்சல் அடிக்கணும், அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நம்ம வீடியோவில் வந்து வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது VJ Mixed Creations. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். நன்றி, வணக்கம்.